Hi guys, welcome to my channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முருங்கைக்கீரை பொரியல் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக சீரகம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கடுகு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ என்னென்ன நறுக்கி வச்சுருக்கோம்னா சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா மூணு ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, அவ்வளோ. கொஞ்சமாக சால்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு, இது நல்லா வதங்கிடுச்சு. இப்போ க்ளீன் பண்ணி வச்சுருக்க கீரையை சேர்த்துக்கலாம்.
கீரை நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு எக் உடச்சி ஊற்றிட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டு ஆஃப் பண்ணி அவ்வளோதான், முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Okay, bye.